கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று மூன்று. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இன்றைய தியான வசனத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவன் இரக்கங்களின் பிதா என்றும் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்றும் பவுல் கூறுவதை கவனியுங்கள். நம்முடைய பரமபிதா இரக்கங்களின் பிதா, அதாவது அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். அவர் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் நிறைந்த தேவன். அவரே சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று தேவன் நமக்கு வாக்களிக்கிறார். நம் கஷ்ட காலத்திலும் துக்க சமயத்திலும் வியாதியின் மத்தியிலும் கடன் பிரச்சனைகளின் மத்தியிலும் நாம் துவண்டு போன சமயத்திலும் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நம் தேவனாகிய கர்த்தர் ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து காத்து கொள்வார். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று பவுலடிகளார் இங்கு ரொம்ப தெளிவாக கூறுகிறார். ஒரு தாய் போல நம்மை ஆற்றி தேற்றி ஆறுதல் படுத்தும் தேவன் நாமும் நம்மை சுற்றி இருக்கிற மக்களை அவருடைய அன்பை வெளிப்படுத்தி ஆறுதல் படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்.
நாம் ஆறுதல் படுத்தப்படுகிறோம், ஏனெனில் நம்முடைய இருதயம் நொறுங்கி கொண்டிருக்கிறது. நாம் ஆறுதல் படுத்தப்படுகிறோம், ஏனெனில் நமக்கு ஆசீர்வாதம் தேவை. தேவன் நம்மை நேசிப்பதால் நாம் ஆறுதல் படுத்தப்படுகிறோம். மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நாம் ஆறுதல் படுத்தப்படுகிறோம். நாம் ஆறுதல் படுத்தப்படுகிறோம் என்பதை விட மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நாம் ஆறுதல் படுத்தப்படுகிறோம் என்பதுதான் முக்கியமான ஒன்று. ஆறுதலை பற்றி அநேக காரியங்கள் உண்டு. அவற்றை வேறொருவருடன் பகிர்ந்து கொள்ளும் வரை முழுமையாக உணர முடியாது. இது துக்கம், ஏமாற்றம், காயம் மற்றும் இழப்பு ஆகியவற்றின் குணப்படுத்தும் வழிகளில் இறுதிப்படி ஆகும் இந்த ஆறுதல் படுத்தல் என்பது. நாம் பெற்ற ஆறுதலை பகிர்ந்து கொள்ளும் வரை, அதை இன்னொருவருக்கு கொண்டு செல்லும் வரை நம் ஆறுதல் பலவீனமாகவும் உறுதியற்றதாகவும் குறுகியதாகவும் இருக்கும். ஆறுதலை பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருங்கள். தேவன் உங்களை ஆறுதல் படுத்துகிறார். அதே வேளையில் உங்கள் மூலமாக மற்றவர்கள் ஆறுதல் அடையும்படியாகவும் செய்கிறார். சகலவிதமான உபத்திரவங்களிலேயும் தேவனே பவுலுக்கு ஆறுதலாக இருந்தார். பாவம் பெருகும் இடத்தில் கிருபை பெருகும் என்று என்று சொல்வது போல, பாடுகள் பெருகும்போது ஆறுதலும் பெருகும் என்று பவுலடிகளார் கூறுகிறார். நமக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் வரும்போது ஆண்டவர் பாடுகளோடும் உபத்திரவங்களோடும் நாம் அழிந்து போக வேண்டும் என்று நம்மை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்முடைய தேவாதி தேவன் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ள தேவன் என்று முன்னையே பார்த்தோம் இல்லைங்களா? ஒருவர் பாடுகளையும் உபத்திரவங்களையும் சந்திக்காத போது எப்படி மற்றவர்களை ஆறுதல் படுத்த முடியும்? ஒருவர் வலியை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவர்கள் அந்த வலியிலும் வேதனையிலும் கடந்து சென்றால்தான் மற்றவர்கள் படும் பாடுகளை உணர்ந்து அவர்களுக்கு நாம் ஆறுதல் சொல்ல முடியும். அதனால்தான் பவுல் பாடுகளோடு தன்னுடைய ஊழியத்தை செய்தார். பவுலுக்கு எப்போதும் ஒரு முள் குத்தி கொண்டே இருந்தது. பவுல் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து அந்த முள்ளை எடுத்து போட கெஞ்சி கேட்டார். ஆனால் ஆண்டவர் அந்த முள்ளை எடுத்து போடவில்லை. காரணம், பவுல் மற்றவர்களுடைய வேதனையை அறிந்து ஊழியம் செய்யும்படி அந்த முள் குத்தி கொண்டே இருந்தது. இப்படி பாடுகளையும் உபத்திரவங்களையும் கடந்து சென்ற பவுல் சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவன் சகல விதமான ஆறுதலின் தேவன் என்று. இயேசுவும் பல பாடுகளை பட்டு முன்மாதிரியை வைத்து போனார். பாடுகளோடும் உபத்திரவங்களோடும் இருக்கிற உங்களுக்கும் பிதாவாகிய தேவன் ஆறுதலாய் இருப்பார். ஒரு தாயாய், தகப்பனாய், சகோதரனாய், உற்ற தோழனாய் இருந்து உங்களை ஆறுதல் படுத்துவார். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கும் பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சிறுமையும் எளிமையுமான உங்களுக்கு யாராவது சிறுமையிலேயோ எளிமையிலேயோ வேதனையிலேயோ பிரச்சனையிலேயோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் ஆண்டவர் என்று சொல்கிறார், கர்த்தர் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார். அது மட்டும் இல்லைங்க, அதே போல உபத்திரவத்தில் இருக்கும் எண்ணில் அடங்கா ஜனங்களுக்கு நீங்கள் ஆறுதலாய் இருக்கும்படி திராணியை கொடுப்பார். எத்தனை அன்பான தேவன் பாருங்க. உங்கள் உபத்திரவம் மற்றவர்களுக்கு இரட்சிப்புக்கு ஏதுவாய் இருக்கும். சகல விதமான ஆறுதலின் தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் செய்வார். ஆகையால் கலங்காமல் திகையாமல் இருங்கள். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். இதை விசுவாசிக்கிறீங்களா? தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி அரவணைத்து காத்து ரட்சிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.